ராமநாதபுரத்தில் ஹிந்து முன்னணி சார்பில் விநாயகர் சதுர்த்தி விசர்ஜன ஊர்வலம் நடைபெற்றது. ராமநாதபுரம் நகர் புறநகர் பகுதியிலிருந்து நாற்பத்து நான்கு விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். அனைத்து விநாயகர் சிலைகளும் ராமநாதபுரம் வழிவிடு முருகன் கோவில் முன்பு டிராக்டரில் அணிவகுத்து நின்றன. ஹிந்து முன்னணி மாவட்ட தலைவர் ராமமூர்த்தி தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம் முன்னிலையில் பாஜக மாவட்ட முன்னாள் தலைவர் தரணி முருகேசன் துவக்கி வைத்தார்.
அரண்மனை நோக்கி ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு நொச்சிரணியில் கரைத்தனர். ஊர்வலத்தில் ஆர் எஸ் எஸ் மாநிலத் தலைவர் ஆடல் அரசன், பாஜக மாவட்டத் தலைவர் முரளிதரன், மாவட்ட பொதுச் செயலாளர் சண்முகநாதன், ஹிந்து முன்னணி நகர் தலைவர் பாலமுருகன், நகர் செயலாளர் பாலா, மாவட்டச் செயற்குழு உறுப்பினர் சிவக்குமார், பொதுச் செயலாளர் வீரபாண்டியன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். Nam Nadu tv செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.